மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
பார்த்து தாயே, பார்த்து.
எப்ப என்னாச்சு பாரு, என்னாச்சு பாரு. எப்பா என்னாச்சு பாருங்கப்பா, போங்கப்பா போங்கப்பா.
ஆத்தா மாரியாத்தா, இப்பதான் திருவிழாவில் ஒரு குறையும் வராம பார்த்துக்கோன்னு சொன்னோம். ஆரம்பத்திலேயே இப்படி சோதனையை காட்டுறியே, இதுக்கு என்னதாயே அர்த்தம்?
முக்கம்ப தூக்கம் வந்த இடத்துல இப்படி ஒண்ணு நடக்குதுன்னா காரணம் இல்லாம இருக்காது. பூசாரி இந்த பொண்ணுக்கு முதல்ல நாடி இருக்கான்னு பாரியா.
ஐயா. சரிங்க ஐயா, பாக்குறேன். ஐயா உசுறு இருக்குங்க ஐயா,
என்னாச்சு சொல்லுங்க. அட பாவியலா, ஆத்தா,
ஆனா கொர நாடியா இருக்கு, நிலைமை மோசமா இருக்கு ஐயா.
குறை நாடியா இருந்தாலும் உசுறு இருக்குது இல்லையா? இந்த பிள்ளைய நாம தான் காப்பாத்தி ஆகணும். மாரியாத்தா முக்கம்ப தூக்கம் வந்த இடத்துல இந்த பொண்ணை நம்ம கிட்ட ஒப்படைச்சிருக்காயா. இவளை காப்பாத்தணும்னு நமக்கு உத்தரவு கொடுத்துருக்காயா. நாம இந்த பொண்ணை முதல்ல வைத்தியர் வீட்டுக்கு கொண்டு போய் ஆகணும்.
ஐயா, வைத்தியர் வீட்டுக்கு போறதுக்குள்ள மூச்சு நின்னாலும் நின்னுடும். சாதாரண வைத்தியரால இந்த பொண்ணை காப்பாற்ற முடியாது.
இப்ப என்னையா பண்றது?
இந்த ஊரை தாண்டி இருக்கிற கூத்த பெருமாள் சாமி கிட்ட கொண்டுட்டு போயிடுவோம். அவரால் மட்டும்தான் இந்த பொண்ணை காப்பாற்ற முடியும்.
யோ, நீ சொல்றது சரிதாயா? கூத்த பெருமாள் சாமி குடலுக்கே கொண்டு போயிருவோம்யா.
ஆ தூக்குங்கப்பா, தூக்கு தூக்கு, பார்த்து பார்த்து பிடிங்க, பார்த்து பிடிங்கப்பா.
ஏப்பா இந்த பொண்ணை தூக்குங்கப்பா, தூக்குங்க, சீக்கிரம் சீக்கிரம் தூக்குங்க. ஏப்பா பார்த்து பத்திரம் வேகமா. நாங்க திரும்பி வர்ற வரைக்கும் எல்லாரும் இங்கேயே இருக்க. முக்கம்பையும் எடுத்துக்கிட்டு சப்பரத்தையும் தூக்கிக்கிட்டு எல்லாரும் ஒன்னா போகலாம், புரிஞ்சுதா?
சரிங்க ஐயா.
ஆ ஆ சரிங்கய்யா, போ.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
வாயா.